இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் அனுரா குமாரா திசநாயக்கே கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. இலங்கையில் கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்ட அனுரா குமாரா திசநாயக்கே வெற்றி பெற்றார். எனினும் நாடாளுமன்றத்தில் அக்கட்சிக்கு 3 உறுப்பினர்களே இருந்தனர். இதையடுத்து நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. 225 உறுப்பினர்கள் கொண்ட இலங்கை நாடாளுமன்றத்தில் 196 பேர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இந்த இடங்களுக்கு பல்வேறு கட்சிகள் சார்பிலும் தனி வேட்பாளர்களாகவும் 8821 பேர் போட்டியிட்டனர். இந்நிலையில் நேற்று காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. மாலை வாக்குப்பதிவு முடிந்ததும் வாக்குகளை எண்ணும் பணி உடனடியாக தொடங்கியது. தற்போதைய நிலவரப்படி அதிபர் குமார திசநாயக்கேவின் தேசிய மக்கள் கட்சி 60 விழுக்காட்டிற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளது. அந்த கட்சிக்கு 123 இடங்களும், சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் கட்சிக்கு 31 இடங்களும் கிடைத்துள்ளன. முன்னாள் அதிபர் மகிந்த ராஜபக்சேவின் பொதுஜன கட்சி 2 இடங்களை மட்டுமே பெற்று படுதோல்வியை சந்தித்துள்ளது. தமிழர் பகுதியான யாழ்ப்பாணம், திரிகோணமலை, வவுனியா உள்ளிட்ட இடங்களிலும் அதிபர் திசநாயக்கே கட்சிக்கு அதிக ஆதரவு கிடைத்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 3 இடங்களிலும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அகில இலங்கை தமிழ் தேசிய காங்கிரஸ், இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் தலா ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த வெற்றியின் மூலம் இலங்கை நாடாளுமன்றம் தேசிய மக்கள் கட்சி வசம் செல்கிறது. அக்கட்சியைச் சேர்ந்தவர் பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறார்.